நீங்கள் ஐடியில் இருக்கீங்களா? சாஃப்ட்வேர் இன்ஜினியரா? இண்டஸ்ட்ரி ரொம்ப டஃப் டைம்ஸில் போயிட்டுருக்கு. எப்படி உங்கள் ஃபைனான்ஷியல் ஃப்யூச்சரை செக்யூர் பண்ணிக்கிறது, அட்லீஸ்ட் பணத்தை பற்றி கவலைப்படாமல் எப்படி இருக்கிறதுங்கிறத பற்றி நான் பேச போகிறேன். ஆறாம் தேதி டிசம்பர் அன்றைக்கி உங்களை பார்க்குறேன். கீழே லிங்க் இருக்குது, டிக்கெட் வாங்குங்க, வாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் இங்கே தான் கோசாலாவில் இருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். விஷ்ணு என்னை துரத்தி நீங்கள் வந்துட்டான். விஷ்ணு கேள்வி கேட்பான், நான் பதில் சொல்கிறேன்.
Okay sir.
தங்கத்தை பற்றி ஒன்றுமே கேட்கல.
தங்கம் கேட்குறேன் சார். தங்கம் படுத்து தூங்கிட்டு இருக்கு, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு வச்சிருக்கேன் சார்.
சரி வா.
சரி சொல்லுங்க சார், தங்கம் ஏன் ஃபிளாட்டாவே இருக்கு?
ஃப்ளாட்டானா எங்கே ஃப்ளாட்டு? லெவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து லெவன் தௌசண்ட் எயிட் செவன்ட்டி. அதாவது நானூறு கிராம் ஒரு ஏறினாலும் உனக்கு ஃப்ளாட்டு.
பார்க்குறவங்களுடைய மைண்ட் செட்டை நான் ரிஃப்ளெக்ட் பண்றேன் சார். நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இப்படிங்கிறதுக்குள்ள டுவெல் தௌசண்ட்க்கு போச்சு.
நான் ஜஸ்ட்டு இப்போ லெவன் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டியில் இருந்தது நான் பார்க்குறேன் sir.
ம் ம்
Just four fifty, eleven thousand four hundred வரைக்கும் இறங்கிடுச்சு. Eleven thousand eight fifty.
ஏன்னா நீங்க மக்கள் பேச்சில் ஒரு பாயிண்ட் சொன்னீங்களே சார், டெய்லி கோல்டு ஒரு பத்து பத்து ரூபா ஏறிட்டே இருந்தா எங்க போய் நிற்கும்னு
அந்த அஞ்சு பத்து ரூபாய் ஏறிச்சுன்னு வையே, ஒரு வருஷத்துக்கு நாலாயிரம் ரூபாய் ஏறணும், மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் ஏறணும்.
வருஷத்துக்கு.
அப்போ ரெண்டு வருஷத்தில் ஏழாயிரம் ரூபாய் ஏறணும், மூணு வருஷத்தில் பத் பதினோராயிரம் ரூபாய் ஏறணும், மூணு வருஷத்தில் இருபத்தாறாயிரம் ரூபாய் ஆகுமா?
நீங்க
ஆகாது. ஸோ மெதுவாக டி ITC யை பாருங்கள், அது மாதிரி ஏறும்.
ITC க்கு ஒன்று வச்சிருக்கேன் சார். இந்த
ITC யும் கோல்டும் ஒரே மாதிரி ஏறும்.
இப்ப வேற அவங்க இந்த கோல்டுங்கிறதுக்கு கேஸை வேற ஜெயிச்சிருக்காங்க.
கேஸு வேறு ஜெயிச்சு. ஸோ ITC யை கோல்டு மாதிரி பாருங்கள்.
ITC யே கோல்டு மாதிரி பார்க்கலாம்.
ஏன்னா பதினேழு ரூபா எடுக்கிறீங்கல்ல, ஒரு ஷேருக்கு பதினேழு ரூபா வருஷத்துக்கு எடுத்துடுறீங்க.
ம் டிவிடெண்ட் வருது. ஓகே சார். அடுத்தது வந்து இமாமி இப்போ புதுசா எமர்ஜ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
ம்
இல்ல அது ஆல்ரெடி எமர்ஜ் ஆனது தானா?
இப்போ ஓல்டு கம்பெனி இமாமி பவுடர்
ம் ITC க்கு டஃப் கொடுப்பாங்களா? காட்ரேஜுக்கு டஃப் கொடுப்பாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் அவனுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டை அவன் மெயின்டைன் பண்ணுவான்.
ம்
இப்போ புதுசாக அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, இருபது பர்சன்ட்டை நான் வந்து டிஸ்ட்ரி அவங்கெல்லாம் வந்து Marwadi company, distributor and retail மூலமாக தான் விற்பாங்க.
ம் ம்
இப்போ நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் ரீட்டைலையும் கட் பண்ணிவிட்டு நேராக விற்போங்கிறோம், டைரக்ட் டு கன்சியூமர்.
ம் இப்போ டைரக்ட் டு கன்சியூமர்ல எல்லாருமே வந்துட்டாங்க அப்படின்னா இடையில
ம் நான் இதை தான் நான் சொன்னேன், இடைத்தரகர் ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்த குட்டி குட்டி ப பலசர கடை டிஸ்ட்ரிபியூஷன் அதெல்லாம் காணாமல் போயிடும்.
ம்
இதுக்கு மெயின் காரணம் அமேசான், ஃப்ளிப்கார்ட் தான். இப்போ ஸ்விக்கி இது மாதிரி ஆடலாம். ஸ்விக்கி ஜொமேட்டோவில் போயிடும். தட்டா விலையை ஏற்றிட்டு விற்காமல் இருப்பாங்க.
ம் அதை தான் கேட்க வந்தேன். இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் இப்போ என்ன ஆவாங்க? அவங்கெல்லாம் அந்த மாதிரி தானே சார்?
ஸ்விக்கி ஜொமேட்டோனால தான் அவங்க போயிட்டாங்க.
டைரக்டாவே இமாமி வந்து கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவேன் அப்படின்னா
அது ரைட். இவன் ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ஓரளவுக்கு மேலே கம்பெனி மூட வேண்டியது தானே. நான் என்ன சொல்லிட்டேன், ரெண்டு ரூபா ஸ்டாக்குன்னு சொல்லிட்டேன்.
ம் ம்
இப்போ ஒன்னால் டிஃபன் சாப்பிட்றதுக்கு வாங்குறீங்க, அதே விலை கொடுத்து வாங்குவீங்க.
ம். ம்.
இருபது ரூபா கொடுத்து எக்ஸ்ட்ரா வாங்குவீங்க. நூறுரூவா கொடுத்தா வாங்குவியா? டிஃபன் சாப்பிட சோம்பேறித்தனம் பட்டு நீ ஃபோனில் ஆர்டர் பண்ணிக்கிற.
ஆமாமா. கம்ப்ளீட் சோம்பேறித்தனம் தான்.
நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா போட்டால் வாங்குவியா?
அவன் இப்ப அப்படித்தானே சார் பண்ணிட்டு இருக்கான்.
குறைஞ்சிடும் இந்த சேல்ஸு, குறைஞ்சிடுச்சு இல்லை?
ம். அவன் நூறு ரூபா தோசைய நூத்தம்பது ரூபாய்க்கு தான் குடுக்குறான். அது போக பிளாட்ஃபார்ம் ஃபீ அது இதுன்னு போட்டு அது நூத்தி எழுபது ரூபா ஆக்கிடுறான்.
அப்போ என்ன ஆகும்? சேல்ஸு குறைஞ்சி,
இருநூறு ரூபாய்க்கு கம்மியா இருந்தா அதுக்கு ஒரு சார்ஜ் போடுறாங்க.
அப்போ சேல்ஸ் குறைஞ்சி போயிடும். இல்லை
Okay sir. ஆ.
Most Indians நம்ம ஊரில் வந்து ஆர்ப்புவே வந்து இரநூறுவா தான்.
ம். ம்.
இது இந்த ஃபோனுக்கு நம்ம பெரிய மார்க்கெட்டு அது இதுன்னு பேசுகிறோம்ல, இவ்வளோ சீப்பாக கொடுத்து கூட ஒரு மாதத்துக்கு ஆவரேஜாக மக்கள் யூஸ் பண்ண per user is just two hundred rupees.
Average revenue per user.
அவன் எங்கே ஸ்விக்கி ஜொமேட்டோ எப்படி பில்லியன் டாலர் வேல்யூவேஷன் கொண்டு வருவான்?
நான் திருவான்மியூர்ல பார்த்தேன் சார். இன்ஸ்டாமார்ட் வந்து ஒரு ஸ்டோரே போடுற மாரி. அது என்னன்னு போய் கேட்கணும்னு நினைச்சேன்.
டார்க் ஸ்டோரு அங்கேருந்து தான் வச்சு அவன் டெலிவர் பண்ணணும்.
டிராபிக்ல இருந்து ஆ. இல்ல சார். அது பார்க்கறதுக்கு வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் மாரியே இருந்தது. நான்
இப்போ அடுத்தது அதை தான் சொல்கிறேனே, பேடிஎம் மாதிரி போகிறான், எதை தின்னா பித்தத்தை தெளியும்னு ஆயிடுச்சு.
பார்க்கறதுக்கு இன்ஸ்டா இன்ஸ்டா ஸ்டோரோ, இன்ஸ்டாமார்ட்ன்னு போட்டு ஸ்டோர் மாரியே மல்டி ஸ்டோர் ஐ மீன்
இந்த டெஃபினட்டாக தான் சொல்கிறேனே, ஃபஸ்ட்டு வந்து அவன் என்ன சொன்னான், ஃபுட்டு டெலிவரி பண்ணுறேன்னா, அதுக்கப்புறம் நான் டிக்கெட் விற்கிறேன் அது விற்கிறேன்னு ஆரம்பித்தான். இப்போ கடைசியில் என்ன சொல்கிறான், நான் வந்து வீட்டில் டெலிவரி பண்ணுறேன்னா. இப்போ என்ன சொல்கிறான், கடையே வச்சுருக்கேன் அங்கே வந்து வாங்கிக்கணும்.
ஆ.
ஸோ ஒரு கன்ஃபியூஸ் ஸ்ட்ராட்டஜியாக தானே.
அது என்னன்னு நான் விசாரிக்கிறேன் சார். இந்த நேயர்கள் வந்து திருவான்மியூர் சைடு யாராவது இருந்தீங்கன்னா, அப்படியே பார்த்தீங்கன்னா, அந்த திருவான்மியூர் சிக்னல் கிட்டயே ஒரு இது போயிட்டு இருந்தது. யாராவது அந்த பக்கம் போனீங்கன்னா விசாரிச்சு கூட கமெண்ட்ல போட்டீங்கன்னா it will be very helpful. Okay sir. அ நான் நேத்து சொன்ன மாரி ஒரு பத்து ஸ்டாக்ஸ் சார். பத்துன்னு உங்ககிட்ட கேட்க முடியாது. ஏன்னா அதுல ஒரு சில ஸ்டாக்ஸ் எல்லாம் பிஎஸ்யூஸ். அது வந்து அதோடைய டாப் நைன்டி ஃபோர் பர்சன்ட், அதாவது டாப்ல இருந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹைல இருந்து நைன்டி ஃபோர் பர்சன்ட் விழுந்திருக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு சார். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய ஃபேவரட் ட்ரெண்ட்.
நாற்பது பர்சன்ட் விழுந்துருக்கு.
இயர் ஆன் இயர் நாற்பது பர்சன்ட், பட் ஃப்ரம் பீக்குன்னு பார்த்தா அரௌண்ட் நைன்டி ஃபோர் பர்சன்ட் விழுந்திருக்குன்றாங்க.
எவ்வளோ? நைன்டி ஃபோர்லாம் விழுந்திருக்கு. இப்போ
Up to ninety four percent.
இந்த ஸ்டாக் எவ்வளோ பீக்கு பாரு.
என்ன forty forty percent sir.
Ah So last year தான் peak ஆச்சு, நாற்பது பர்சன்ட் விழுந்திருக்கு.
Year to year forty percent. Year to date.
நான் அப்பவும் வைர ஊசினேன், ஹண்ட்ரட் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் வைர ஊசி.
ம் ஆமாங்க. ம்.
இப்போ சிக்ஸ்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் வைர ஊசி. நல்ல கம்பெனி வைர ஊசி.
ம். So sixty time earning thirty twenty five times வந்தது அப்படின்னா கவனிக்கலாமா சார்?
இங்கேருந்து இங்கேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் விழுந்தால் பார்க்கலாம்.
ம்.
இன்னிலேருந்து பாதி விலைக்கு விழுந்ததுன்னா பார்க்கலாம்.
நீங்க சும்மாவே கேட்பீங்கன்னு நினைக்கிறேன் சார். அது எப்படி சார் ஆல்ரெடி நாற்பது பர்சன்ட் விழுந்திருக்கு.
நான் என்ன கேட்டேன், இப்போ நூறுலேருந்து அறுபது ரூபாய்க்கு வந்திருக்கு, முப்பது ரூபாய்க்கு வந்தால் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறேன்.
<laughs> ஆ. அது அதுதான் வொர்த்துன்றீங்க.
அவ்வளோதான் ஒர்த்து. ஆனால் நான் ஏன் எனக்கு இப்போ நியோல் டாட்டா பிடிக்குங்கிறதுனால
ஆல்ரெடி வாங்கி வச்சவங்களுக்கெல்லாம் வலிக்காதா சார்?
நான் கன்சிடர் பண்ணாதன்னு தானே சொன்னேன்.
நீங்க நீங்க அதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க வந்து டாடா ஃபேமிலிக்கும் நியோல் டாடாக்கும் கொடுக்குற ஹைப்பை பார்த்தா ஐயோ அந்த பஸ்ஸை விட்டுருவோமோன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குங்க.
நான் என்ன சொன்னேன்?
ஆ?
நான் என்ன சொன்னேன்?
என்னது சார்?
அது வேற, இது வேற.
ஆ ஓகே. ஏன்னா இது நம்ம காசு போடுறோம், அதுல கவனமா இருக்கணும்.
ஆமாம்,
நியோல் டாட்டாவே இருந்தாலும்.
விலை கம்மி, விலை தானே, நீ என்ன கொடுத்து வாங்குறன்னு தானே முக்கியம்.
ஓகே சார், அடுத்தது sir, Adani Enterprises currently trading at seventy five percent below all time high. Seventy five percent.
அப்பா, நான் வாயே திறக்கல. இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறேன். இதுவும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏன் இருக்குன்னா, எல்ஐசி நிறைய காசு போட்டிருக்கான் உங்களோட பணத்தை.
ம்
எல்ஐசி காசு எடுத்தால் என்ன ஆகும்? ஆமாம்
ஐயாயிரம் கோடி ரூபா பாண்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சார்?
ஆமாம், உங்கள் பணம்ப்பா, என் பணம் இல்லை, உங்கள் பணம். என்கிட்ட எல்ஐசியில் பணமே கிடையாது. அப்புறம்
அது அது அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸில இருந்து மக்களை வெளியே கொண்டு வரவே முடியல சார்.
அதான் நான் சொல்கிறேன்னே, சொந்தக்காரன் எவனாவது இருப்பான், தொப்பியை போட்டுருவான், எல்ஐசி கொடுப்பான், எல்ஐசிக்கு ஃபோன் வரும், எல்ஐசி அதானி கொடுக்கும்.
எங்க அப்பா போன வாரம் ஃபோன் பண்ணி, நீ காலேஜ் படிக்கிறப்ப எல்ஐசி போட்டேன், வருஷம் வருஷம் நீ கட்டிடு அப்படின்னாரு. எத்தனை வருஷம் கட்டணும்னு சொல்லுங்க, மொத்தத்தையும் இப்பவே கூட நான் கட்டி முடிச்சுட்டு அதுல இருந்து வெளியே வந்துடுறேன்.
ஆமாம்,
இது இதுக்கு மேலேயும் இதில் நான் போட்டுட்டு இருந்தேன்னா it is not wise அப்படின்னு போட்டேன்டா காலேஜ் படிக்கிறப்ப, அதுக்காகவாவது பண்ணணும்.
ம்
எல்லாத்தோட சுச்சுவேஷன் அப்படிதான் சார் இருக்கு.
ஆமாம்,
ஏதோ ஒரு இதுல யாரோ சொல்றாங்கன்னு போட்டுறோம், அப்புறம் வருஷ கணக்குல மாட்டிக்கிறோம்.
சொந்தக்காரன் எவனாவது ஏஜென்ட் இருப்பான்.
ம் ஓகே சார், அடுத்தது Wipro sir, around fifty percent away from its peak,
ம் super company. அதில் ஒரு போனஸ் வந்தது, அது ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கான்னு தெரியாது. ரிஃப்ளெக்ட் பண்ணியிருந்தா கூட super company.
twenty percent down from year to date, fifty percent away from its peak of three hundred and seventy.
ah peak நான் கண்ணை கண்ணை மூடி கன்சிடர் பண்ணோம்.
நீங்க இப்படி சொன்னீங்கன்னு வைங்களேன், தப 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 தபன்னு இறங்கிடுவாங்க.
கண்ணை மூடிட்டு அளவாக கன்சிடர் பண்ணணும்.
இல்ல சார், இது டிஃபன் காஃபியா ஹாக்கியா?
டிஃபன் காப்பி ஹாக்கி கூட வச்சுக்கலாம்.
ம்
பத்து வருஷம் சும்மா இருக்கணும்.
ஆ அந்த இடத்துல ஒரு டிஸ்க்ளைமர் நீங்க கன்சிடர் பண்ணுவீங்க.
டெஃபினட்டாக.
Okay sir.
நீ சொல்லிட்டல்ல, நான் கவனிச்சு கவனிக்கல.
ம்
மண்டே நீக்கி பார்.
பெரிய ஹாக்கி ஸ்டிக் தான் போல் இருக்கே சார்.
நான் பெருசாலாம் பண்ண அஞ்சு பத்துன்னு வாங்கிட்டு
ஆமா, நான் பார்த்திருக்கேன், அது நான் பார்த்திருக்கேன். அது எவ்வளவுதான் இறங்குனாலும் நீங்க உங்க நிதானத்தை இழக்கிறது இல்ல. நாங்க அதை மிஸ் பண்ணிடுறோம், அங்கதான் பிரச்சனை.
சும்மா ஒரு பத்தை போட்டோம்னா மூவாயிரம் ரூபா பிரேம்ஜிக்காக போட்டோம்.
ஓகே சார், அடுத்தது
அதாவது இரநூத்தம்பது ரூபா கிட்ட இருக்கா,
பார்க்க முடியல சார், நெட்டு
ஏதோ பிரேம்ஜிக்காக தானம் கொடுத்தோன்னு வச்சுப்போம்.
ஆ அதாவது ம் அதாவது ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து அரௌண்ட் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ், அதுல இருந்து அரௌண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சிருக்கு அப்படின்னா
பிரேம்ஜி இருக்க பயமே. ஆ ம் நூற்றி எண்பதுலாம் இருக்காது. பட் இரநூறுவா கிட்ட இருந்தால் கூட கன்சிடர். ம்
three twenty five in January this year.
அங்கேயே தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் வந்துருக்கு.
அதான் twenty percent year to date. So probably two eighty rupees அந்த ரேஞ்சில் இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ராபப்ளி.
ஆ அப்புறம் அறுபது டூ ஃபிஃப்டி கன்சிடர்.
அடுத்தது T C S sir, Twenty percent in two thousand இருபது பர்சன்ட் விழுந்திருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும்.
ம் இப்போ நான் நிறைய கன்சி
அதோடைய டாப் பீக்ல இருந்து forty five percent all time ஹைல இருந்து forty five percent down.
Consider மெதுவாக ஒன்று ரெண்டு கன்சிடர், இன்ஃபோசிஸ் கன்சிடர்.
அதான் சார், நீங்க சொல்றதுல ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. ட்ரெண்ட்டும் TCS உம் ஆல்மோஸ்ட் ஒரே பிரைஸ் தான். ஆனா ட்ரெண்ட்டுக்கு நீங்க ஸ்ட்ராங் நோ சொல்றீங்க, TCS க்கு ஸ்ட்ராங் எஸ் சொல்றீங்க அப்படின்னா வேல்யூவேஷன்.
வேல்யூ வேல்யூவே இன்னொன்று இன்கம் டாலரில் வருது.
ம்
ரூபா செஞ்சுரி போடுவான் தலைவன், செஞ்சுரி அடிப்பான்.
ஓகே சார், அடுத்தது
எவ்வளோதான் விற்றாலும் செஞ்சுரி நிச்சயம். என்னது?
செஞ்சுரி நிச்சயம்.
எவ்வளோ தான் நீ டாலர் விற்றாலும் செஞ்சுரி நிச்சயம்.
ஒன் டுவெண்ட்டி லட்சியம், செஞ்சுரி நிச்சயம்.
செஞ்சுரி நிச்சயம். ஒன் டுவெண்ட்டி லட்சியம், செஞ்சுரி நிச்சயம். இது இன்கம் எல்லாம் டாலரில் வரும்.
ஆ
எனக்கு என்ன கவலை? அஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட் நீ தான் இப்போ கையெழுத்து போட்டிருக்கான் நேற்று. அஞ்சு வருஷம் கழிச்சு சாப்பு ஒன் ஃபார்ட்டியாக இருந்ததுன்னா யூரோ
சாப்பு. ம்
கான்ட்ராக்டை இன்றைக்கே போட்டான் மாப்பிள்ளை. ஒன் ஃபார்ட்டி தானே.
ஷேரே ஏற வேணாம் சார், ருபி டிப்ரிசியேஷன்லேயே நமக்கு வந்துடும்.
அதான் அதுதான் சொன்னேன்.
ஓகே சார், அடுத்தது Coal India.
Well left.
Well left. Okay sir, down from forty four percent of its ரீ I mean ரெக்கார்ட் ஹைல இருந்து ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட்.
அப்போ ஐபிஓ ப்ரைஸ் ஐபிஓ விலைக்கு இருக்கான்னு பாரு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஐபிஓ வந்தது.
ம் நீங்க
ம் டிவிடெண்ட்டை நம்பி ஷேர் வாங்கினா என்ன ஆகுங்கிறதுக்கு இதுதான் எக்ஸாம்பிள்.
ஆ ஏன்னா கோல் இந்தியா நீங்க நோ சொல்லுவீங்கிறது தெரியும், பட் இதுல டிவிடெண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு.
அதான்.
அதே மாதிரி Bajaj Auto sir,
ம் ம்
forty percent below its all time high.
பரவாயில்ல, இன்னும் குறையட்டும்.
இன்னும் குறையணும்.
பத்தாயிரரூபா போச்சு இல்லை?
ஆமாம் சார், ஒன்பதாயிரத்து சில்லறை,
ம் ம் இப்போ இதான் எவ்வளோ இருக்குது?
ஒன்பதாயிரத்தி இருபத்தாறு ரூபா அப்படின்னாலுமே வந்து உங்களுக்கு forty percent down sir from its.
வெல் லெஃப்ட், well left. அடுத்ததுக்கு போ.
Okay sir, அடுத்தது வந்து ONGC.
எங்கேயோ போகிற பால் விடு.
Okay sir.
இந்த குஜராத் கேஸ்னு ஒன்று இருக்குது.
ம்
ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் ஆனோன்னு அங்கே அப்படியே குஜராத்தில் கேஸாக இருக்குன்னு சொல்லி கேஸ் தான் இருந்தது.
ம்
அந்த கேஸையும் இவன் தலையில் கட்டினாங்க, ஹெச்பிசிஎல்லையும் இவன் தலையில் கட்டினான்.
ம்
அதோட இந்த கம்பெனி க்ளோஸ்.
அவங்க அந்த டிவிடெண்ட் தான் சார் அது.
விடு. Next
Okay, N T P C,
next
power grid, I T C sir.
next. Super.
இது நாலு ஷேருக்கு ஒன்னு ஈக்குவலண்டா ஒன்று கொடுத்துட்டேன்ல sir.
I T C consider பண்ணுங்க.
ம்
பிரேம்ஜி தட்டில் கொஞ்சம் போடுங்க, போதும்.
TCS விட்டீங்க.
TCS உம் போடலாம். நியோல் டாட்டாக்கு ஒன்று, பிரேம்ஜிக்கு ஒன்று, சன் TCS.
நியோல் டாட்டாக்கு TCS க்கு. ஆ நீங்க அப்படி நியோல் டாட்டான்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ட்ரெண்ட்டை யோசிக்க ஆரம்பிச்சிருவோம்.
நியோல் டாட்டாக்கு நியோல் டாட்டாக்கு போனால் போகுதுன்னு ரெண்டு அப்ளிகேஷன், ஒரு அப்ளிகேஷன், ரெண்டில் ஒன்று, பிரேம்ஜிக்கு ஒன்று, ITC ஒன்று, சஞ்சீவ் புரிக்கும் யோகி தேவேஸ்வருக்காகவும் ஒன்று.
ரெண்டுல ஒன்று. ஆ ஓகே சார், இன்னைக்கு நல்ல டேக்அவே ஆக்சுவலி ஸ்பீக்கிங். மக்களோட கேள்வி.
இதெல்லாம் ப்ரமோட்டரை வச்சு சொல்கிறேன், அதை மறந்துடாதீங்க.
ஆ
தலைவனை வச்சு தான் படம் ஓடுமா ஓடாதான்னு சொல்லணும்.
ஓகே சார், மக்களுடைய கேள்விகள். டாடா கெமிக்கல்ஸ் லாங் டேர்முக்கு
பத்து வருஷம் சும்மா இருப்பேன்னா கன்சிடர் பண்ணு.
சார்?
பத்து வருஷம் சும்மா இருப்பேன்னா கன்சிடர் பண்ணு.
ஓகே சார், ஐஆர்சிடிசியா ஐஆர்எஃப்சியா?
ரெண்டுமே இப்போதைக்கு வேணாம். ம்
கோல்டு இடிஎஃப் டிஜி கோல்ட்ல இருந்து எப்படி மாறுபட்டது?
அது நீ டிஜி கோல்டுனா கம்பெனி, இடிஎஃப்னா எக்ஸ்சேஞ்சில் எப்போ வேணால் விற்கலாம்.
ம் இல்ல சார், டிஜிட்டல் கோல்டு.
அதான் டிஜிட்டல் கோல்டுனா கம்பெனி என்றைக்காவது உனக்கு திரும்பி தரணும்னு நீங்கள் அல்வா மாதிரி காத்துட்ருக்கணும்.
ம்
கோல்டு இடிஎஃப்னா எப்போ வேணால் விற்று வாங்கிடலாம்.
ம் Hero MotoCorp சார், நீங்க சொல்லும்போது கன்சிடர் பண்ண செம்ம ப்ராஃபிட்ல இருக்கேன். இப்ப கன்சிடர் பண்ணவா, ஹோல்டு பண்ணவா, கொடுத்துட்டு வெளியே போயிடவா?
ஹோல்டு பண்ணுறது பெட்டர்.
அது அவங்களுடைய ரிசர்ச்சை பொறுத்து அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். பட் உங்களுடைய ஒப்பீனியன் நீங்க சொல்றீங்க, நீங்க என்ன பண்றீங்கன்றத சொல்றீங்க.
நான் வேடிக்கை பார்க்குறேன்.
ஓகே சார், மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி கேள்விகள் கேட்டு என்னதான் திட்டு வாங்க வைப்பீங்க. But still Indian Oil consider பண்ணலாமா, அதானி பவர் கன்சிடர் பண்ணலாமா? இன்னொருத்தர் பணக்காரர் கேட்டிருக்காரு சார், MRF கன்சிடர் பண்ணலாமா?
எனக்கு தெரியாது, MRF பற்றி எனக்கு தெரியாது.
ம்
முதல் மூணு அதுக்கு முன்னாடி சொன்னதுன்னா அது வெல் லெஃப்ட்டு.
ம் Karnataka Bank திடீர்னு டப்பு டப்பு டப்புன்னு ஏறிடுச்சு இப்போ.
ம் ஒரு ஆள் பையர், நீங்கள் நல்ல லாபத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பயமாக இருந்தால் எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்க.
ம் Anand Srinivasan சார் வந்து கியூபிட்ல பிரச்சனை, எஸ்கேப் ஆயிடுங்க அப்படின்னு சொன்னீங்க.
அப்படி இல்லை, அது இது ரிசர்வ் பேங்க்,
அந்த ப்ரமோட்டர் தான் தூக்கிட்டு வந்து இதுல காசு போடுறாரு, அந்த CEO.
reserve Reserve bank. ம்
இதுக்கு வந்து ரிசர்வ் பேங்க் தான் செக். யார் உள்ள வந்தாலும் கடைசியில் ரிசர்வ் பேங்க் மீறி தான்.
எம்டி யாருன்னு போடுறதே ரிசர்வ் பேங்க் தான்.
இண்டஸ்இண்டுக்கும் நீங்க இதே ஸ்டாண்டு தான் சொன்னீங்க.
பேங்க் தான், ரிசர்வ் பேங்க் தான்.
யூஎஸ் மார்க்கெட்ல குவால்காம் கன்சிடர் பண்ணலாமா?
நல்ல கம்பெனி,
ஓகே சார், ITC ரொம்ப நாளாவே வந்து இதே லெவல்ல இருந்துகிட்டு இருக்கு, பேசாம நாங்க ஒரு தடவையாவது ஹாக்கி தூக்கி பாத்துறவா அப்படின்னு கேக்குறாங்க.
அது உங்கள் இஷ்டம். ITC சிரஞ்சீவி. அப்புறம்
ஃபைசர் இன் யூஎஸ்ஏ கன்சிடர் பண்ணலாமா?
இல்லை, not no, வேண்டாம்.
ஜிண்டால் கேபிட்டல் கம்மியா இருக்கு, இப்போ கன்சிடர் பண்ணலாமா சார்?
எனக்கு தெரியாது, ஜிண்டால் கேபிட்டலை பற்றி எனக்கு தெரியாது.
ஓகே சார், அடுத்தது வந்து மறுபடியும் spandana sphoorthy ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அது ஏறி இருக்குல்ல சார் திடீர்னு.
அது ஏன்னா வெங்கடேஷ் வந்திருக்காரு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு சிஇஓ போட்டிருக்காங்க, எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாரு பார்ப்போம்.
ம் ம் கொஞ்சம் உள்ள இறங்கலாமா?
ப்ரமோட் அதில் உங்கள் இஷ்டம்.
ஆனா அது கொஞ்சம் ரிஸ்க், வாலடைலிட்டி ஜாஸ்தியா இருக்கும்னு நீங்க பல தடவை சொல்லியிருக்கீங்க.
High highly volatile. Only thing promoter வந்து ராஜீவ் பஜாஜ், சஞ்சீவ் பஜாஜோட பிரதர் இன் லா.
ம் அந்த ஒரு ரீசன் நீங்க பல தடவை சொல்லிட்டீங்க.
அது அவ்வளோதான்.
So Spandana Sphoorty at their discretion, at their risk.
At their risk.
அப்புறம் வந்து பிஜி இன்விட் மாதிரி மறுபடியும் அழாதீங்கன்றது டிஸ்க்ளைமர் டிஸ்க்ளைமர்.
அந்த நான் கன்சிடர் பண்ண சொல்ல, அட் your risk.
ம் Okay sir. இந்த ஸ்டாக்கு நான் வாங்கும்போது சார், நான் பர்சனலாக கேட்குறேன், ஸ்டாக்கை வாங்கும்போது பை கொடுக்குறோம்ல சார், பை கொடுத்தா அதில் என்எஸ்சி பிஎஸ்சின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒரு சில டைம்ல பார்த்தா பிஎஸ்சியில் நானூறு ரூபாய்க்கு ஒரு ஷேர் இருக்கு, அதே ஷேர் என்எஸ்சியில் நானூற்றி ஒரு ரூபாய்க்கு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நான் பேசாம இந்த இந்த ஷேரை பிஎஸ்சியில் வாங்குறேன், எங்க கம்மியா இருக்கோ அங்கே வாங்குறேன். இப்போ நான் பிஎஸ்சியில் வாங்கவா என்எஸ்சியில் வாங்கவா?
நான் எப்போதும் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வாங்குவேன். ஏன்னா அண்டர் டாக், எனக்கு அண்டர் டாக் பிடிக்கும்.
ஹண்ட்ரட் டாக்னா சார்?
ஏன்னா அன்ஃபேராக வந்து நிஃப்டிக்கு ஒரு அட்வான்டேஜ்.
ம்
ஏன்னா ஹிஸ்ட்ரி போனோம் நீங்கள்.
ம்
முதல்ல வந்து இவங்க வந்து ஒரு ஒபேக் ப்ரோக்கிங் கம்பெனியாக இருந்தாங்க. That is opaque எக்ஸ்சேஞ்சாக இருந்தாங்க.
ம்
Where members were own members were owning the exchange.
உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது. ம்
பல தடவை சர்தார்ஜி சொல்லி இவங்க மாறலை. அதனால் சர்தார்ஜி காம்படிஷனில் இறக்கி விட்டார் நிஃப்டியை. ரிஃபார்ம்ஸில் நைன்டி ஒன் ரிஃபார்ம்ஸில் வந்தது நிஃப்டி.
ம்
ஒரு நாலு பப்ளிக் செக்டர் கம்பெனியை கூப்பிட்டு ஃபார்ம் பண்ணி ஆரம்பிங்கன்னு ஆரம்பிச்சது தான் நிஃப்டி.
ஹர்ஷத் மேத்தாக்கு அப்புறமா சார்?
ஹர்ஷத் மேத்தாக்கு அப்புறம்.
ம்
ஏன்னா இவங்க ஒழுங்காக இருந்தால் ஹர்ஷத் மேத்தாவே நடந்திருக்காரு.
ம்
அவன் கம்ப்யூட்டர் பண்ணாமல் ஆப்ரேட் பண்ணினே இருந்தான். ஸோ எல்லா டெக்னாலஜியும் ஃபஸ்ட்டு வந்து என்எஸ்சி தான் அடாப்ட் பண்ணிச்சு.
ம்
ஸோ என்எஸ்சி மார்க்கெட் லீடர் ஆச்சு. அப்புறம் சித்ரா ராமகிருஷ்ணன் வந்து சாமியார் வந்தாங்க.
ம் சர்வருக்கு நடுவில் ஒரு சர்வரை வச்சு ஓகே.
சாமியார் வந்தார். சாமியாரை நம்ம ஆளுங்க கண்டுக்கல.
ம்
ஸோ அது மாதிரி இடத்துல வென் சர்க்காரே அதை கண்டுக்காமல் ஒரு பெரிய தப்பை கண்டுக்காமல் விட்டும்போது நம்ம அண்டர் டாக் என்றைக்கோ தப்பு பண்ணவன் நீ கரெக்ட் பண்ணிட்டான்.
ம்
அது கம்பெனியாக மாற்றி ஷேரை லிஸ்ட் பண்ணி கம்ப்யூட்டரைஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க பண்ண மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
அண்டர் டாக்கு வாய்ப்பு கொடுப்போம். நான்
வாய்ப்பு கொடுக்கறது ஓகே சார், அதுல ஒரு ஆர்பிட்ராஜ் இருக்கிறதையும் பார்க்கணும்.
ஆர்பிட்ராஜ் இதுதான் பெட்டராக வரும் உங்களுக்கு. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வாங்கினா உங்களுக்கு ப்ரைஸ் அட்வான்டேஜும் வரும், அண்டர் டாக்கையும் பேக் பண்ணுற மாதிரி சான்ஸு.
அதுதான் கம்மியா இருக்கு ஆக்சுவலி ஸ்பீக்கிங்.
ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணாதீங்க, ரொம்ப expensive. And Bombay stock exchange கூட friendly to the investor.
ம் okay okay. இப்போ நான் வந்து ஒரு ஷேரை வாங்கும்போது சார் பிஎஸ்சியோ என்எஸ்சியோ செலக்ட் பண்ணி வாங்கிட்டேன். எதுல வாங்கியிருக்கேன்னு தெரியல. ஆனா நான் செல்லுன்னு கொடுக்கும்போது பிஎஸ்சியா என்எஸ்சியான்னு கேக்குது.
By எல்லா டிஃபால்ட்டாக என்எஸ்சியில் போடுவாங்க.
ம்
நீங்கள் அதை மாற்றி பிஎஸ்சியாக போட்டுக்கலாம். நான் ஆல்பின்ட்ட சொல்கிறது பிஎஸ்சியாக மாற்றுன்னு.
Okay okay.
ம்
பட் நான் என்எஸ்சியில் வாங்கியிருந்தாலும் பிஎஸ்சியில் நான் செல் பண்ணும்போது கொடுக்கலாமா?
ஒரு ஸ்டாக் நீங்கள் எப்போ வேணால் எந்த எக்ஸ் பிஎஸ்சி வாங்கினது என்எஸ்சியில் வைக்கலாம், என்எஸ்சியில் வாங்கினது பிஎஸ்சியில் வைக்கலாம்.
ஸோ அந்த ஆர்பிட்ராஜ் பிஎஸ்சியில் நீங்கள் சொன்ன மாதிரி உண்மையிலேயே ஒர்க் அவுட் ஆகுது சார். ஒரு ரூபா ஐம்பது பைசா அந்த மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கு.
டெஃபினட் ஒரு ரூபா ரெண்டு ரூபா டெஃபினட்டாக டெஃபினட்டாக இருக்குது. But it's up to you.
Okay sir.
But நான் என்ன பண்ணுறேன்னா நான் பிஎஸ்சியில் வருவேன்.
Ah okay sir.
இதனால் என்எஸ்சி மோசம்னு நான் சொல்லலை.
ம் ம்
I want to play the underdog.
ம் okay sir, thank you sir. So இந்த வாரம் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Money Pechu டாட் காம்னு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.